அனைவருக்கும் வணக்கம். நேற்றையிலிருந்து எங்களோட தமிழ் பகுதியைச் சேர்ந்த ஒரு செய்தி ஊடகங்களில் பிரதான இடம் பிடிச்சு கொண்டிருக்குது. அது என்னென்று கேட்டால், தமிழரசு கட்சியின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த அனுரா அலை, ஜனாதிபதி தேர்தலில் அடித்த அனுரா அலை என்ற அந்த சுனாமியில் அடிபட்டு இந்த போலி தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்த எங்கட ஐயாமாரெல்லாம் அடிபட்டு திக்கு திசை தெரியாமல் சிதறப்பட்டு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கணும். இப்போ இந்த நிலைமையில அவர் சும்மா விடாமல் திருப்பி பாராளுமன்ற தேர்தலை அறிவிச்சு விட்டுட்டார். அறிவித்த உடனே இப்போ இவங்களுக்கு என்ன சிக்கல் வருதுண்டா, எப்படியாவது இந்த தேர்தலில் இந்த தங்களோட ஆசனங்களை தக்க வைக்கணும், தாங்கள் இதுவரைக்கும் செய்த தொழில்களை, அதாவது இப்போ பார் லைசன்ஸாக இருக்கட்டும், வேறு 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 தொழில்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தொடர்ந்தும் தக்க வைக்கணுமென்ற அந்த தேவை அவைக்கு இருக்குது. அதாவது மக்களை காப்பாற்றணுமென்ற அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை கருத்து எடுங்கோ. அப்போ அந்த மாதிரி தங்களுடைய நலன்களை பேணுறதுக்கு அவர்களுக்கு பாராளுமன்ற கதிரிகள் வேணுமெண்டா அதுக்கு இருக்கிற துருப்புச்சீட்டு என்னென்றால் அதுதான் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவம். இப்போ நேற்றையான அந்த கூட்டத்தில் எங்களோட மதியுரைஞர் ஐயா சுமந்திரன் அவர்கள், அதாவது தமிழ் தேசிய தமிழ் அரசு கட்சியின் மதியுரைஞராக எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களால் போற்றப்பட்ட புகழ்ந்துரைக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னால், தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து காக்கப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும். அதுக்காக எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன எல்லா கட்சிகளும் மூடி வாங்கும். அப்படியே நீங்கள் வந்தீங்கள் என்று சொன்னால் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த வாக்கரசியலில் வெண்டு திரும்பவும் எங்கட கூத்த எங்கட பழைய அதே தர்பாரை அரங்கேற்றலாம் என்று ஆசையோட வந்திருக்கிறேன். அதில் அவேண்டிய அந்த கதையை பார்த்தீங்கன்னா வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், எல்லாரும் வாங்கும். என்னடா அவைக்கு தெரியுது, நாங்கள் அட்டிப்பட்டு சிதறடிக்கப்பட்டுட்டோம், இனி வேற வழி இல்லை, திரும்ப எல்லாரையும் இப்படி கெஞ்சி கேட்டாவது சேர்த்தாதான், அதாவது சங்கோட போய் ஊதிக்கொண்டு தெரிஞ்ச ஸ்ரீதரன் ஐயாவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இஞ்சால சஜித்தோட போய் தெரிஞ்சவராக இருந்தாலும் சரி, அடுத்தது ரணிலுக்கு பின்னால் தெரிஞ்ச ஆக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இப்போ தமிழ் தேசியம், இப்போ கையில் இருக்கிற ஒற்றையொரு ஆயுதம் தமிழ் தேசியம். என்னண்டா இந்த எங்கட பழைய அரசியல்வாதிகள் நச்சு கொண்டு நிற்கணும், தமிழ் மக்கள் ஒரு வெறும் முட்டாளுகள், அவங்களுக்கு ஒரு அறிவு கூட இல்லை என்ற அந்த கற்பனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய தமிழ் இளம் சந்ததி அப்படி இல்லை. அவைகள் வந்து தொடர்ந்து அந்த வீடங்கிடக்கு வீடங்கிடக்கண்டு போட்டு பார்த்து வீட்டுக்கு போடுற கோஷ்டியாகவே இவை இப்போதும் கற்பனை பண்ணி கொண்டிருக்கணும். இதுல இந்த முறை இவியல் நினைக்கிற அந்த அவையன்ற கப்சா பலிக்க போறது இல்லை. எங்களோட இளம் சந்ததி வந்து முழிச்சிருக்கு, அவங்க தெளிவடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்த இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்களில் இருக்கட்டுக்கும், சமூக வலைத்தளங்கள்லையா இருக்கட்டுக்கும், நேராக்களோட கதை கேட்க இருக்கட்டுக்கும், எங்கே பார்த்தாலும் ஒரு விஷயம் தெரியுது.
எல்லா மக்களும் முழிச்சு கொண்டார்கள். ஆனால் அவர்கள் முழித்தது, அவர்கள் விழிப்படைஞ்சது தெரியாம இந்த எங்கட ஐயாக்கள் இப்போ திரும்ப அந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி ஒரு போலி தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி தாங்கள் வெல்லலாம் என்று நினைக்கிறோம். இவைகள்ட்ட உண்மையான முதலும் சொன்ன விஷயம்தான். திரும்பவும் இந்த ஒரு விஷயத்தை நான் அவையிட்ட வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். அது எம்.ஏ. சுமந்திரனாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் BA Sritharan சாராக இருந்தாலும் சரி, என்ன கேள்வி என்றால், இதுவரைக்கும் நீங்கள் செய்த சாதனைகள், நீங்கள் கடந்த 2-3 தடவைகளாக தொடர்ச்சியாக பாராளுமன்ற ஆசனங்களை சூடாக்கி கொண்டு இருந்த நீங்கள், சூடாக்கி கொண்டிருந்தாங்க கணக்க பேச்சு போட்டியெல்லாம் கலந்து கொண்ட நீங்கள், கலந்து கொண்டு கணக்க பேசினீங்க. பாராளுமன்றத்துக்கு பேச்சு போட்டியன்னா சும்மா செம்மையா கலக்கு கலக்கண்டு கலக்கினீங்கள். ஆனால் இதுகளால் அஞ்சியத்துக்கு பெருமதி இல்லை. உங்களுக்கு நம்பி வாக்கு போட்ட மக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து உங்களுக்கு அப்போ வாக்கு போட்டு தெரிஞ்சு விட்ட மக்களை முள்ளிவாய்க்காலில் சாக விட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக கொழும்புல பார்லையும் பீச்சிலையும் குதூகலமாக இருந்தாக்கள், அது எல்லாருக்கும் தெரியும், ஒரு சனமும் மறக்க இல்லை. ஆனாலும் அந்த கட்டத்தை விட்டுட்டு பேர்ந்து பின்னுக்கு பார்த்தா கூட நீங்கள் இதுவரை காலமும் பாராளுமன்ற கதிரைகளை 2009க்கு பிறகாவது சூடாக்கி கொண்டிருந்த அந்த கதிரைகளில் இருந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழ் மக்கள் என்று கூட வேண்டாம், உங்களுக்கு வாக்கு போட்ட அந்த மக்களுக்கு நீங்கள் செய்த விடயங்களை பட்டியலிட முடியுமா? இந்த ஜனாதிபதி சாரி ஐ மீன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொருவரும் தனித்தனியா சுமந்திரன் ஐயா அவர்கள், நான் இந்த என்னுடைய என்னை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிஞ்சு அனுப்பின மக்களுக்காக நான் இன்ன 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 விடயங்களை செய்தேன், அதை நான் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறேன். அது மாதிரி விக்னேஸ்வரன் ஐயா, நான் இன்ன இன்ன விடயங்களை செய்தேன், நான் அதை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறேன். மற்றது ஸ்ரீதரன் ஐயா, நான் என்னுடைய மக்களுக்காக நான் இன்ன இன்ன விடயங்களை செய்தேன் என்று உங்களால் பட்டியல் போட்டு அந்த பட்டியலை காட்டி மக்கள்கிட்ட உங்களால் வாக்கு கேட்டு முன்னேற முடியுமா? திரும்ப பாராளுமன்ற உறுப்பினர் வருமா? இது உங்களுக்கு நான் விடுற இந்தியான் சவால்.